நீ என்ன நினைக்கிற, நீ என்ன வேணும், உனக்கு என்ன சாதிக்கணும், நீ எதை வேணாலும் சாதிக்கலாம். இந்த வாழ்வியல் ஹிப்னாட்டிசம் மையத்தில் நான் குடும்ப ஒற்றுமையை பார்த்துட்டேன் என்னுடைய குடும்பத்தில். அதுக்கப்புறம் பிஸ்னஸில் நான் அச்சீவ் பண்ணாத விஷயமே கிடையாது. எவ்வளோ பிஸ்னஸில் நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த வாய்ப்பு கொடுத்த வாழ்வியல் ஹிப்னாட்டிசம் மையத்துக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய விஷயம் வந்து நான் ரொம்ப பணத்தை தேடி தான் போவேன். அளவுக்கு அதிகமாக பணத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருப்பேன். ஆனால் அந்த பணம்லாம் வந்து பெரிய விஷயமே இல்லைன்றது இதில் வந்து சேர்ந்த ஒன்று தான் தெரிஞ்சுது. நம்ம எத்தனை கோடி வேணாலும், யார் வேணாலும், எப்போ வேணாலும், எப்படி வேணாலும் ஈஸியாக சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைக்கிற நினப்பை மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா எல்லாமே நம்மளால் சாதிக்க முடியுன்றது தான் இந்த கிளாஸ் சொல்லி கொடுக்கறது. கல்வியா செல்வமா வீரமான்றது வந்து ஒரு படத்தில் வந்து பெரிய விஷயமா காட்டுவாங்க. அந்த கல்வி, செல்வம், வீரம் அந்த மூணுமே வந்து நம்ம எந்த இடத்துல நின்று அடிக்கணும்னு நினைக்கிறோமோ அது ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு இந்த இடத்துல சொல்லி கொடுக்கறத மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த செய்யும்போது நீங்கள் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணலாம். இன்றைக்கி என்ன நினச்சி நீங்கள் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளை நம்மளே உருவாக்கிக்கலாம். அந் இந்த கிளாஸில் வந்து நீங்கள் அதை சேரும்போது இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நான் இதை அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மார்னிங் என்ன நினைக்கிறீங்களோ அன்றைக்கி ஃபுல்லாக அதுதான் நடக்கும். ஸோ அதுக்கான விஷயம் எல்லாமே நம்மளுக்கு இவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நீ என்ன நினைக்கிற, நீ என்ன வேணும், உனக்கு என்ன சாதிக்கணும், நீ எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் எடுக்கலாம். பணத்தை ஒரு பெரிய விஷயமாவே நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எதை நம்ம பெரிய விஷயமா நினைக்கிறோமோ அது நம்ம கையை விட்டு போகுது. எதை நம்ம பெரிய விஷயமா நினைக்கிறியோ அது நம்ம கைக்கிட்டேயே நிற்கிது. ஸோ எதையுமே நம்ம பெரிய விஷயமா எடுக்கக்கூடாதுன்றது தான் இவங்க இங்கே சொல்லி கொடுக்குறாங்க. அது எந்த விதத்தில் நம்ம வந்து அதை கற்றுக்குறோம். ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட ஒரு பொறி தட்டும். ஒரு கிளாஸில் நீங்கள் சும்மா போய் உக்காந்தீங்கன்னா யாருக்குமே தேவைப்படாத ஒரு விஷயம் ஒரு சின்ன ஒரு பொறி தட்டும். அன்றைக்கே நம்ம எழுந்து ஓடுவோம், நம்ம ஏன் இதை நினைக்கவே இல்லை. அதே மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு கேள்விகள் கேட்டே இருப்பாங்க. நம்மளுக்கான ஆன்சர் இன்னொருத்தர் சொல்லுவாங்க. ஏன் நம்ம இதை நினைக்கல, நம்ம ஏன் இதை வந்து அச்சீவ் பண்ணலை, இதை ஏன் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணலை, இவர் வந்து சாதாரணமாக சொல்லியிருக்காரு, நான் கண்ணால் பார்த்தே எல்லாத்தையுமே சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது வந்து சாதாரணமாக தெரியும். ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பயிற்சியை செய்கிறோன்றது நம்ம வந்து அதுக்குள்ளே எந்த அளவுக்கு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த பயிற்சி மையத்துக்கு சாதாரணமாக நினச்சிட்டு வராதிங்க. வாழ்க்கையில் என்ன நினைக்கணும், என்ன மாதிரி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே இந்த பயிற்சி மையம் கொடுக்கும். எல்லாருமே பெரிய லெவலில் ஆகலாம். இந்த வாழ்வியல் ஹிப்னாட்டிசம் மையத்திற்கு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மூலயமா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை நடக்கணுன்றது என்னுடைய ஆசை.
உடம்புல வியாதிகள் இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. மன பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்துல இல்லாம இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் எங்க போய் தேடி போறோம் அப்படின்னாக்கா நிறைய இடங்களுக்கு தேடி போறோம். அது எல்லாமே நமக்கு பயனளிக்குதா? இல்லவே இல்லை அப்படின்றது தான் எல்லாருடையும் மனசுலையும் இருக்கும்ன்றது தெரியும்.
ஆனால் நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி இந்த வியப்புடன் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், பிரமிப்புடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதே நேரத்தில் நம்பிக்கையுடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதை நான் சொன்னால் நம்ப முடியாது. நீங்கள் அதை கற்றுக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். சரி, இவ்வளோ தூரம் சொல்லிட்டா இது எங்கே கற்றுக்கிறது, எப்படி கற்றுக்கிறது, எங்கே போய் பார்க்கறது, எப்படி நான் உணர்றது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அதுக்கான ஒரு வழிமுறை தான் நான் இங்கே சொல்ல வந்திருக்கேன். சிகிச்சை மையம் மற்றும் பார்த்தீங்கன்னா பயிற்சி மையம் நடத்தக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாகவும் நீங்கள் கலந்துக்கலாம். இல்லைனா நேரடி பயிற்சியில நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களுடைய பதிவை நீங்கள் பதிவு